வணக்கம் ப்ரோவலே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உண்மையாகவே வீட்டை தெரியாமல் ஒரு சம்பவம் ஒன்று செய்ய போகிறோம். என்ன சம்பவம்னு தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன சொல்லணுமோ தெரியாது, அந்த அவையிலே வீடியோவில் தான் பார்க்க போயிடும். வீடியோவில் பார்க்கும்போது தான் வீட்டுக்காரருக்கும் தெரிய போகுது என்ன நான் சம்பவம் செய்தேன்னு சொல்லி. என்ன சம்பவம்னு போக போக பார்ப்போம். யாரா என் சேனலில் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தள்ளி விடுங்க. கனகாலம், அதாவது நான் உங்களுக்கு நோபலாக சொல்கிறேன் பாருங்க, இதில் ஒரு பச்சை ஒன்று குத்தி வச்சுக்கிறேன் பாருங்க, இந்த கையில் இஞ்சி தெரியுதா? இதே மாதிரியே ஒரு சம்பவம் உண்டு செய்ய போகிறேன். பார்ப்போம் என்ன சொல்லினோம்னு பார்ப்போம். இங்கே தான் வந்திருக்கேன். இந்த இடத்துலாம் பச்சை ஊற்ற போகிறேன். எங்கடா போகிற வீட்டுக்கு வந்திருக்கேன்னு யோசிப்பீங்க. இங்கே தான் பச்சை ஊற்ற போகிறேன். இப்போ என்ன மாதிரி பச்சை குத்துறது, எப்படி நோக்கல் இருக்குது எல்லாமே உங்களுக்கு லைவில் காட்ட போகிறேன். கையில் இருக்கிற மாதிரி இப்போ குத்த போகிறதும் ஒரு சிவன் டேட்டோ தான். ஒரு தடவையும் குத்த சொல்லி நான் ஊக்குவிக்கல, நான் என்ன செய்கிறேன்றதை சொல்லி தான் இந்த காணொலியில் காட்ட போகிறேன். ஓகே, வாங்க அப்படி நாங்கள் போவோம். என்ன மாதிரி இந்த டேட்டோ இருக்குது, இந்த டேட்டோக்கு எவ்வளோ ப்ரைஸ் வரும் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க, இப்போ வந்தாச்சு உள்ளுக்குள்ளே. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ? வணக்கம். ஏடா கதைக்க மாட்டியா? ஸ்வீட்டாக கதையடாப்பா.
வணக்கம் வணக்கம்.
தம்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது வயசான இந்தியாவில் போய் படிச்சுட்டு வந்திருக்கான். அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் இதில் இருக்குது. வேறு ஆறு மாதத்துக்கிட்ட இந்தியாவில் போய் படிச்சுட்டு வந்திருக்கான். இப்போதைக்கு டெம்பரரியாக வச்சுருக்கான். இங்கே கடைகள் போடுற பிளான்கள் ஏதாவது இருக்கோ?
ஆ பண்டதிருப்பில் போடுறது பிளான் இருக்குது.
பண்ணுறதுக்கு அப்படி பிளான் பண்ணிட்டு என்ன? இப்போ நான் குத்த போகிற டேட்டோன்ற அந்த இதுகள் நடந்து கொண்டு இருக்குது. எங்களுக்கு அதுக்கான என்ன பேர் அது சொல்கிறது? இல்லை இது ஓகேடா.
ப்ரொசஸ்.
இந்த இது ஒரு ஒரு கார்ட்டூன் மாதிரி இல்லை அந்த படம் வரும்.
ஆ இது பிளாக் அண்ட் கிரேல எடுத்தோம்.
பிளாக் அண்ட் கிரேயில் எங்களுக்கு கிடைக்கல. இப்போ நோம்பில் ஒன்று கிடைச்சிருக்கு, அதை வச்சு தான் செய்ய போகிறோம். கடைசியில் அதாவது அவுட்புட், அதாவது இந்த கையில் குத்தினா பிறகு என்ன மாதிரி இந்த டேட்டோ இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக காட்டுவேன். இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வரும். அதாவது ஒரு தடவை நான் டேட்டோ குத்த சொல்லி ஊக்குவிக்கல, யாருக்காவது கனகாலமாக ஐடியா இருக்குன்னு தானே. ஐடியா இருக்கிறார்களுக்கு எந்த டேட்டோ ஓகே உங்களுக்கு இவர்கிட்ட குத்தக்கூடிய மாதிரி இருக்குமா, அது எல்லாமே காட்டுறேன். இங்கே பாருங்க, நார்மலாக இப்போது டெம்பரரியாக செய்தாலும் இந்த மாதிரி தான் நான் அந்த கடையை வச்சிருக்கு பாருங்க. கடையில் டேட்டோ என்ன சொல்கிறதா, டேட்டோ சொப்புன்னு சொல்கிறதா, டேட்டோ ஸ்டூடியோ, சொப்பு இல்லை டேட்டோ ஸ்டூடியோ.
சரி.
இல்லை படங்கள் எல்லாம் வச்சிருக்கு பாருங்க. இந்த கையின் சைஸ் எல்லாம் பார்க்கணுமா? இந்த அவனை இதெல்லாம் சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் முழங்கையில். சரி, லைட் நிப்பாட்டின அப்புறம் ரூமை பார்க்க என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. சும்மா ஒரு ப்ளூ கலரும் ரோஸ் கலரும் அடிக்குது பாருங்க. பார்க்குறதுக்கே ஒரு நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி தான் ரூமில் லைட்டை போட்டு வச்சுருக்கோம். இதில் இருக்கிற இந்த படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி கிருண படம் தான் பாருங்க, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதாவது இந்தியாவில் இருக்கிற படம். அதே மாதிரி இந்த படமும் தம்பி கிருணா தான்.
உங்களுக்கு அதாவது குத்துற ஐடியாக்கள் இருந்தால், அதாவது திருப்பி திருப்பி சொல்கிறேன், யாரையுமே கட்டையாப்படுத்தி சொல்லல, ஐடியாக்கள் இருந்தால் தமிழ் நம்பர் நான் உங்களுக்கு அப்படி கீழே போட்டு விட்றேன், பார்த்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அது என்ன அந்த கையில் பதியும் ப்ளூ கலரில்?
ஸ்டென்சில் ஷீட் ஒன்று இருக்குது, அதில் கீறிட்டு படத்தை எடுத்து கீறிட்டு அதில் வச்சு.
ஆ இப்போ நான் குத்த போகிற பச்சைன்னு இந்த பிரிண்ட் எடுத்தாச்சு வேறுங்க. இதான் அந்த பச்சை. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை ஊற்றுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குது. இந்த இப்படி சொல்லுவேன் என்ன மாதிரி இந்த மையெல்லாம் என்ன இருக்குது குவாலிட்டியாக?
ஆ இது இன்டென்ஷன் ஒரிஜினல் my.
ஆ Original
இது குவாண்டம் யூஎஸ்ஏ இது இருக்குது, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
யூஎஸ்ஏ.
மற்றது இது டைனமிக், இதுவும் யூஎஸ்ஏ தான்.
ஆ சிவப்பு கலர் மையம் என்ன?
ம் சிவப்பு நீலம் இதை வச்சு நாங்கள் இருபத்தி ஒரு கலர் ரெடி பண்ணிக்கலாம்.
இதை வச்சு இருபத்தொரு கலர் ரெடி பண்ணலாம்.
இந்த இவ்வளோ கலரையும் வச்சு.
ஆ
அதே மாதிரி இந்த இருக்குது. இது ஸ்பீட் ரிக். இதான் உங்களோட கையில் அந்த ஒட்டுவோம்.
வெள்ளைய இல்லை எட்டு ரெண்டு.
இல்லை இல்லை ஸ்டென்சில் எடுத்துகிட்டு இப்போ ஒட்டுவோம் தானே, அதே இது பூசிட்டு தான் ஒட்டுறது.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
இது ப்ளூ சோப், இது ஃபில்டர் தண்ணி.
ஆ ஓகே ஓகே. நுரைக்கிறது அது நுரைச்சி கை எரியும்.
ம் ம் அதான்.
அடுத்து இதெல்லாம் இந்த ம்
அப்புறம் இது நீடில்ஸ், அப்புறம் இது விட்டமின் ஜெல்,
ஆ
அது கிரிப் பேண்ட், அவ்வளோ இங்கப்.
ம் ஊசி எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் புதுசு புதுசு என்ன?
ம் இந்த இருக்குது இல்லை ஊசி.
ம் எட்டு ஒன்பது முறையான ஊசி இருக்கு என்ன?
ம்
இந்தியா இருக்கு ஒவ்வொரு ஊசியெல்லாம். இப்போ இந்தியா போய் கதை மாறிட்டு அப்புறம் எல்லாம் வந்துட்டு போல. சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பச்சை ஊத்த வந்து இருந்தாச்சு. ஆனால் வீட்டுக்காரர் நான் இன்னும் கேட்கல. அம்மா அப்பா அண்ணா ஒரு தடவை நான் கேட்கல. அதில் சர்ப்ரைஸாக இருக்குதோ இல்லாட்டி அதிர்ச்சியாக இருக்குதோ ஒன்றுமே புரியலை. குத்தினா அப்புறம் தெரியும். சிவனண்டபடியாக ஒன்றுமே சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நான் டேட்டோவும் குத்த மாட்டேன். அந்த கையில் கனகாலம் குத்தணும் குத்தணும் தான் இருந்தது. அதே மாதிரி குத்தி பார்ப்போம் ஒருக்கா என்ன இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பொடியன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது வயசு தான், மூன்றோ ஆறு மாதம் நினைக்கிறேன். படியா எத்தனை மாதம்னு தெரியல. இந்தியாவில் போய் படிச்சுட்டு வந்தவன், அதாவது டேட்டோ அப்படி குத்துற எல்லாம் சொல்லி படிச்சுட்டு வந்தவன். இதில் நீ அந்த சீட் எடுத்து, அதாவது அந்த பிரிண்ட் எடுத்த சீட் எடுத்து ஒன்று கீழே வச்சு கீறணும். கீரை கீழே அடையாளம் மாதிரி வரும். அந்த அடையாளத்தை வச்சு அப்படியே ஒட்டி விட நீட்டாக வரும். பாருங்க கீறி கொண்டு இருக்கிறான். பச்சை ஊற்றுறது உண்மையாகவே கன நேரம் மினக்கிட்டு பொறுமையாக இருந்து குத்த வேணும். அப்படி குத்தினா தான் ஒழுங்காக பச்சை வரும், இல்லாட்டி பச்சை மாதிரி வராது, ரத்தம் ரத்தமாக தான் வரும். அப்படி இல்லை ஒழுங்காக பொறுமையாக இருந்து குத்தினா தான் அந்த பச்சை ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கீறி முடிச்சாச்சு. அதாவது எனக்கு வரைய பிறந்த சிவன் படம் கீறி முடிச்சாச்சு. அடுத்தது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் பச்சை குத்த ஆரம்பிக்க போகிறோம். இந்த இடத்துல கீறி இருக்கு வேறுங்க, இங்கே இங்கே இருக்கு. இது என்ன ஸ்ப்ரே?
சும்மா தண்ணி,
தண்ணியா? இது என்ன spray?
Blue soap Tattoo product.
Blue soap. ஆ blue. ஆ பாருங்க, இந்த மாதிரி தான் டேட்டோ குத்துறது. இந்த ஸ்ப்ரேயெல்லாம் அடித்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கையில் இருக்கிற குட்டி குட்டி மயிர்கள் இருக்குன்னு தானே, அது எல்லாமே வலிக்கணும். வலிச்சா தான் டேட்டோ ஒழுங்காக குத்தலாம், இல்லாட்டி குத்திக்க பிழைக்கும். பாருங்க, இப்போ கையில் இருக்கிற குட்டி குட்டி அந்த மயிர்களை தான் நாங்கள் வலிச்சுக்கிட்டு இருக்கோம். கையில் இருக்கிற மயிரெல்லாம் வலிச்சு கையை சுத்தம் செய்தாச்சு. அதுக்கு பிறகு இந்த இதை வச்சு இந்த அச்சை வைக்க போகிறோம். நாங்கள் கிரணம் தானே, அந்த அச்சை நீ வைக்க போகிறோம். வச்சு போட்டதுக்கு மேலே ஏதாவது தண்ணி ஏதாவது ஊற்றணுமா?
இல்லை இல்லை, அதுக்கு பிறகு
அப்படி வச்சா விட்டு போட்டுடும். என்னடா அவன் கேள்வி மேலே கேள்விக்கிறான்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு முதல்ல நான் பச்சை ஊற்றிருக்கேன், அப்போ தெரிஞ்சிருக்குன்னு தான். ஆனால் கன காலமாக ரெண்டு வருஷத்துக்கு மேலே அந்த பச்சை ஊற்றி ஆகையால் வடிவை மறந்து ஓட்டேன்.
கார்பன் மாதிரி இருக்காமே என்ன? ம், கார்பன் மாதிரி தான்.
அதால் தான் திருப்பி திருப்பி நான் கேட்குறேன்.
ஆனால் இது டேட்டு
ஆ ஏற்கனவே கையில் தண்ணி இருக்கிறதால விட்டு படமே நடக்கண்டு. அப்படியா?
தண்ணியிலேருந்து நான் சொன்னேனே முதல்ல ஜெல்லு.
ஆ என்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்ல மறந்து ஓடு. இந்த பச்சை குத்துறதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது ஹைஜீனிக், அதாவது சுத்தம் பண்ணுறது முக்கியம். இல்லாட்டி உடம்புகளில் கணக்க தொற்று நோய்கள், கேன்சர்கள் அந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கான சான்ஸுகள் இருக்குது. ஒழுங்காக அதாவது ஒரிஜினல் மையில் எல்லாரும் புது ஊசி போட்டு ஒரு கிட்டத்தட்ட அந்த இதெல்லாம் அதாவது லஞ்சித் மாதிரி இருக்குன்னு தானே, அதெல்லாம் மாற்றி இதெல்லாம் மாற்றி கிட்டத்தட்ட அந்த பொடியை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே சுத்தம் செய்கிறதுக்கே மினக்கட்டிருப்பான். அவ்வளோத்துக்கு ஹைஜீனிக்காக செய்தால் தான், அதாவது உடம்பில் வாழ்க்கை பூரா இருக்க போகிறது, அப்படி செய்தால் தான் எந்த ஒரு வருத்தமும் பெறாமல் தடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி தான் அந்த பொடியனும் செய்கிறான். கட் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒழுங்காக நிற்கிறதுக்கு அணி என்ன வளைஞ்சு அந்த அச்சு பாய்க்கிறதுக்கு முதல் ஏதோ ஒன்று பூசுறது, அது என்ன ஒன்று அதாவது ஒட்டி நிற்கிறது போல், அந்த இது மை ஒட்டி நிற்கிறதுக்கு என்னென்னு தெரியலை.
ம்
அது பூசின அப்புறம் அந்த அச்சு பதிக்க போகிறோம், பிரிண்ட் எடுத்து வைக்க போகிறோம். ஒரு பக்கத்தால் பயமாக தான் கிடக்குது, வீட்டை என்ன சொல்ல போயணுமோன்னு தெரியலை. ரெண்டு ஒரு பயம் இப்போ வரைக்கும் இருந்து கொண்டு தான் இருக்குது. என்ன தான் செய்ய போகிறோம் தெரியலை. என்ன ஆசை இருக்கைகளை நிறைவேற்றி போடணும். இப்போ இந்த வயசு போன அப்புறம் ஆசைகளை நிறைவேற்ற இல்லாது. இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பச்சை ஊத்துறது சரியா பிள்ளையா ரெண்டாவது கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னமோ தெரியல, இந்த பச்சை அதாவது இந்த டேட்டோவை பார்த்தோன்னே, இந்த சிவனை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர ஆசை வந்துட்டு, இப்படி குத்தி ஆகணும்னு சொல்லி ஆசை வந்துட்டுது. இங்கே இருங்க, அந்த அச்சு பதிச்ச சிவன் வந்துட்டுது. இதைத்தான் நாங்கள் பச்சை ஊற்ற போகிறோம். இது எல்லாருக்கும் மட்டும் மாற்றி கொண்டு இருக்கிறது என்ன?
ஓ, பிளட்டு வர தானே உங்களுக்கு நிலைமைன்னு நான் சொன்னால் போதும்.
ஆ ஓ
அது வரதால அது ஒரு ஒருத்தவங்களுக்கு வித்தியாசப்படும்.
இப்போ சில இடங்களில் கோயில் எல்லாம் வந்து கடை வச்சு குத்துறது எல்லாம் கொஞ்சம் சேஃப்டி இல்லை என்ன?
ம்
இதெல்லாம் இப்போ மாற்றினதான இந்த இது எல்லாமே இப்போ தான் இதெல்லாம் சுற்றினது. அந்த கருப்பாக இருக்குது வேறங்க, இது எல்லாமே இப்போ தான் சுற்றினது. எல்லாருக்குமே புதுசு புதுசாக தான் செய்கிறது. இதுதான் அந்த மை என்ன
ம்
கருப்பு மை. எல்லாரும் சில அதாவது ஒரு சில பேர் நினைப்பினும் பச்சை ஊற்றிக்கு பச்சை மை தான் ஊற்றுறேன்னு சொல்லி, ஆனால் கருப்பு மை தான் ஊற்றுறது. அந்த கருப்பு தான் பச்சை கலரில் வாரது.
இந்த நீடு எக்ஸ்பைரி டேட் பாருங்கள்.
ஆ
இந்த நீடு தான் யூஸ் பண்ண போகிறேன்.
விளங்கல.
இந்த மூணு நீடு தான் யூஸ் பண்ண போகிறேன்.
ஆ பாப்போம்.
அதில் எக்ஸ்பைரி டேட் இருக்குது பாருங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு.
இருபத்தி எட்டு ஒன்பது, இருபத்தி எட்டு பதினொன்று, இருபத்தி எட்டு ஒன்பது.
ம் விட்டமின் ஜெல்.
பயர்
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் விட்டமின் ஜெல்லுன்னு சொல்கிறது.
சின்னரி சின்ன ரேபிட்னு சொல்லுவேன்.
ஆ இதில் பாருங்க. அம்மா கொஞ்சம் பழக்கப்படணும் குத்தி. வித்தியாசம் வித்தியாசமான ஒவ்வொரு இடமா. மணிக்கட்டில் அடிச்சு கொண்டு இருக்கிறோம். கை கொஞ்சம் வலிக்குதான் மணிக்கட்டு. என்ன அந்த மட்டும் கொஞ்சம் பயங்கர வலிக்கும். அங்கால வந்தால் வலிக்காத நினைக்கிறேன்னு பார்ப்போம். தம்பி நோகாம குத்தல அதை பச்சை ஆக
ஊசி குத்தி தான் வலிக்குது.
ஒவ்வொரு குத்துக்கும் நோவுது. பச்சை ஊத்துறது வலிக்குமா வலிக்காதான்னு கேட்டால் அதாவது கண்டிப்பாக வலிக்கும். அதாவது குத்துற இடத்த பொறுத்து இருக்குது. இப்போ மணிக்கட்டில் குத்துறோம்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, பயங்கரமாக வலி இருக்கும். அதாவது கொஞ்சம் மேலே என்ன சொன்னால் மணிக்கட்டை விட்டு கொஞ்சம் மேலே வந்தால் வலி கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த மாதிரி தான். அதாவது கண்டிப்பாக வலிச்சே ஆகும். வலிக்கான்னு சொல்லல. கிட்டத்தட்ட நாலஞ்சு மணித்தியாலம் அதில் நோவை தாங்கி கொண்டு நாங்கள் இருக்க வேணும். முகத்து லட்சம் காட்டணும் இல்லையோ என்றாலும் உண்மையாகவே நோவுதுங்கோ. எங்கேயோ போயிட்டு வந்துட்டு தான் இப்போ கொஞ்சம் பழகின மாதிரி கிடக்குது.
ஃபஸ்ட் டைம் நிறைய நாளுக்கு அப்புறம் தானே போகிறேன்.
ம் முதல் பச்சை ஊத்தைக்குள்ள இந்த முகம் எப்படி இருந்தேன்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்படியே வீடியோவில் நினைச்சு விட்றேன்னு பாருங்க. அப்போ பயங்கர உடம்பு. டைலா டைலா டைலாமோ. பச்சை ஊத்துறதுக்கு ஃபேன்ஸுகளை பாருங்க இவ்வளோ வேற நெஞ்சு
வேன்
இவ்வளோ வைக்க நீ வைக்கப்படலடா தம்பி.
ஓ
டேய் நீ வைக்கப்படுறியோடா?
இல்லை.
நீ என்னடா பழைய யூடியூபர். ஒரு முக்கால்வாசி வேலை முடிஞ்சுது.
ஓகே
என்னடா பதிக்கிறா ஒரு இல்லை பாருங்க, கிட்டத்தட்ட குத்தி முடிஞ்சு அடுத்ததா பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை பெயிண்ட் அடிக்க வேணும். வெள்ளை மை அதான் இப்போ வேலை நடந்து கொண்டு இருக்கு பாருங்க. இங்க
சரிதானே? டீடா.
கட்டி வச்சுக்கிறீங்க கையை. ஆ
நீங்கள் வீட்டை போகும்போது டஸ்ட் போகப்படும் தானே?
ஆ டஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை ஊற்றி முடிஞ்சது. இப்போ என்ன மாதிரி அதாவது இந்த நம்பரெல்லாம் நான் டிஸ்பிளேல போட்டு விட்றேன். இப்போ எல்லாரும் அதாவது நான் குத்த சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணல. அதாவது சில பேர் குத்துறதுக்கு ஆசைப்படுவீங்க. அப்படி ஆசைப்படைக்கல உங்களுக்கு யார்கிட்ட குத்தணும்னு சந்தேகங்கள் இருக்கலாம். எனக்கு குத்தின வரைக்கும் இது நல்லா இருக்குது உண்மையாகவே. மைய எல்லாமே ஒரிஜினல் மையல். இந்த மையை பற்றி சொல்லுவீங்களா?
அது அதில் சொன்ன மாதிரி தான், குவாண்டம்
ஆ அமெரிக்கன்டியா?
ஆ யூஎஸ்ஏ ப்ராடக்ட். இதில் கியூஆர் வேணா இருக்குது, ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா சீட் சுட்டி இருக்கிறதால வருது.
ஆ ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம் என்ன? ஆ அது ஓகே, நாங்கள் அப்படி கடைசியில் ஸ்கேன் பண்ணி காட்டுறேன். இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு இன்ச்சுக்கு எவ்வளோ அடக்கு நீங்கள்?
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருங்க.
ஆ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ நார்மலாக தமிழ் ப்ரோஸின்ற பேரை சொல்லி வர முதல் அஞ்சு பேருக்கும் என்ன மாதிரி
தௌசண்ட் போட்டு
ஆயிரம் ரூபா போடலாம் என்ன? அதாவது இப்போ இந்த பச்சை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பதிமூன்று வருது என்ன? பதிமூணு இன்ச் அப்படியா?
ஆ மொத்தமாக பதிமூணு இன்ச்சு வரும்.
பதிமூணு இன்ச். அதாவது இது குத்துறதுக்கு உண்மையான விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தொம்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
உயரமும் அகலமும்.
அது குறைச்சி போடைக்குள்ள எப்படியும் ஒரு கணக்கு தெரியல, நீங்கள் பாருங்க. இப்போ இந்தியா போயிட்டு வந்தேனே தானே தம்பி, எத்தனை மாதம் எத்தனை மாதம் படிச்சுட்டு வந்தேனே?
நான் மூணு த்ரீ மந்த்.
Three months. இப்போ என்ன மாதிரி அங்கே வித்தியாசமாக படிப்பீங்க? இந்த சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒன்று டேட்டோ ஊற்றுறது, ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தோடுகள் ஊற்றுறது என்ன, மற்றது Colour water colour.
ம் பியர்சிங் மற்றது water colour. Water colour வந்து நேம் டேட்டோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஆ
இல்லாட்டி கலரில் பட்டர்ஃப்ளை குத்துவாங்க.
ஆ பெருசான அந்த கலர் விரும்ப இல்லை என்ன எங்கால?
அந்த இங்கே இன்னும் ட்ரெண்ட் ஆகலை, ட்ரெண்ட் ஆச்சுன்னா
ஆ சொன்னால் விலை குறைவாக இருக்குது, லோக்கலாக இருக்குமென்ற மாதிரி இல்லை. மையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மையண்ட விலையே பயங்கரம். இந்த மையண்ட விலை எவ்வளோ இது?
இது வந்து டுவெண்ட்டி டூ.
ஆ இருபத்தி ரெண்டாயிரம். இந்த மையண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டாயிரம். இந்த விலை கேட்க உங்களுக்கு விளங்கும் என்ன மாதிரி குவாலிட்டியில் இருக்குமென்னு சொல்லி. ஊசி எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே புது புது ஊசி, ஒரு பேணிக்கால் போட்டு வச்சுக்கு பாருங்க இஞ்சி. மற்றது இது எல்லாமே அந்த கை அதாவது பிடிக்கிறது இது எல்லாமே புதுசு புதுசாக தான் வச்சுக்கிறார். இப்போ என்ன எதிர்காலத்தில் பண்ட திருப்பில் ஒரு கடை ஒன்று வேற எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். சரி ஓகே, சந்திப்போம். என்ன வடிவாக இருக்குது வச்ச உண்மையாகவே நல்லா இருந்தது. உங்களை பார்த்துருப்பீங்க. இப்போ சுற்றி கட்டினதால மினுங்கி கொண்டு இருக்குது.